இவளை பார்த்தா போலீஸ்னு சொல்லுவான். அவன் என்னமோ மூக்கரை காத்தாடுறான் போலீஸா.
ஏய், இவ கலெக்டருக்கு படிச்சா. கலெக்டர் கலெக்டருக்கு கலெக்டருக்கு
யாரா ஐஏஎஸ் இவளா? ஏய் தட்டா தட்டா.
மூக்கர் காட்டு.
ஏய்
ஆ
நான் என்ன காலேஜ் படிச்சுக்கிறேன்.
சரி,
காலேஜ்ல எத்தனை படிச்சுக்கிறேன்னு கேளு.
எத்தனாவது படிச்சிருக்க?
நான் வந்து காலேஜ்ல செகண்டரி பிகாம் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். ஏய் பிகாம் இன்ஜினியரிங் டி.
அங்க படிச்சுட்டு
அப்படியே கம்ப்யூட்டர்ல விடிய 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 தட்டுவேன். அப்படியே நான் வீட்டுக்கு போனா நான் அங்கேயும் தட்டுவேன்.
ஏண்டி அந்த படிப்பு படிச்சுட்டு இங்க கரகாட்டம் நடக்கிற இடத்துக்கு இது எதுக்கு வந்த?
ஓ ஆ ஏய் ஆமா, காலேஜ் போறேன் போறேன்னு சொல்லி போட்டு நீங்க பண்றீங்க பாரு கூத்து.
எதுக்கு வந்த? ஆ என்ன பண்றோம்?
காலேஜுக்கு போறேன் போறேன்னு சொல்லிட்டு நீங்க பண்றீங்க பாரு கூத்து.
என்ன பண்றோம்?
துருவத்து பஸ் ஸ்டாண்ட்ல போய் பார்த்தா தான் தெரியுது உங்க கதை போறான். ஏன்னு கேளா, உங்க வீட்டுல போறான் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு பாவம் கடன் வாங்கி காய்ச்சி வாங்கி வீட்டுல போறான் வச்சிருப்பாங்க பத்து பைசா வட்டிக்கு.
ஏண்டா
இவ்வளவு பாரம் காலையில சூத்த கூட காய்வாத பாரம் பேண்ட் போட்டணும், சுட்டு போட்டணும், சுருப்பு போட்டணும், செருப்பு போட்டணும், பாவம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிப்பாள. எப்படி எல்லாம் ஸ்டைல நிப்பாள, அப்படி நிப்பாள. காலேஜ் பஸ் வரும். இவ்வளவு படிச்சு போயிட்டு காலேஜ் பஸ் இரு தலைவரா, இவ்வளவு படிச்சு கேக்குது காலேஜ் பஸ் யாருக்கலாம்?
ஏன்?
எப்பா அங்க டீச்சரு பஸ்ல வர சொன்னாங்க.
ஆ ஆ
எப்பா இவன் அப்பதான் காரை வளர்த்து கால் கை தெரியாத கடமா முடியல. ஆமா பாவம் ஏ பஸ் சட்டையில மாட்டிக்கிட்டு இருக்குமா. அதில் போய் பார்த்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். அந்த காட்சி போனா டுமால். எங்க எங்க துருத்தி பேக்கில போது வானம் போறோம்.
எங்க
எங்க பார்த்தா துருவத்து பேக்கில போது வானம் போறான்.
துருவத்து பேக்கரியில
எங்க எத்தனை பேரு?
எத்தனை பேரா?
இவன் ஒரே ஆளை காட்டா கூட பரவாயில்லையா, பார்த்தா கூட பண்ணி போட மாட்டோம் ஒரு பத்து பேருக்கு.
ஆ
யாரு இருடி உன் கதை சொல்றேன் பாரு.
சிங்க சிங்களா போவாது.
பத்து பேரு பேக்கில்ல. யார் வீட்டு காசு?
யார் வீட்டு காசு?
எங்க வீட்டு காசு, எங்க வீட்டு கார வாழை காசு. இவ்வளவு போறது பத்து பேரும் அப்படியே லைனா உக்காந்துருக்கு.
உக்காந்துக்கிறது
பேக்கரி கடைக்காரன் போய் ஆ போட்டு ஐ செல்ஃப் அடிக்கடி, ஐ செல்ஃப் அடிக்கடி. யார் வீட்டு காசு?
யாரு காசு?
கார வாழை காசு.
காரோட காசு.
அப்படியே செல்ஃப் எடுக்கிறது. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இதெல்லாம் கிடையாது. பூரா ஐசி கேக்கு தான் வாயால. அப்படி ஒரு லைன் வாங்கி தரணும்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காலி.
காலி.
ரெண்டாவது என்னது?
என்னது?
யாருக்கு போன் அடிக்கிறான்? ரெண்டாவது This is அவன் லவருக்கு போன் அடிக்கிறான்.
யாருக்கு?
யாரு?
லவர் லவருக்கு
என்ன நான் சொன்னா நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க. ரெண்டாவது எங்க போன் அடிக்கிறான்?
லவர் லவருக்கு.
அவன் லவருக்கு போன் அடிக்கிறான்.
ஆமா.
அவன் எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்?
எங்கடா?
கள்ளக்குறிச்சி ஏகேடி ஸ்கூல்ல படிக்கிறான்.
ஆ.
இவன் போனு போட்ட உடனே அவன் படிப்பு கண்டானோ, அவன் பேக்கு கண்டானோ, அவன் போனு எடுத்தானோ தெரியல சாமி.
போட்ட உடனே
ஒரு வண்டி ஒண்ணு வச்சுக்கிறான்.
வண்டி என்ன வண்டி?
என்ன வண்டி கிடைக்கல?
என்ன வண்டி?
ஓமா ஓகா வண்டி, யமகா யமகா வண்டியில போயா இவன் போனு போட்டதையும் எட்டுக்கிறான் பாரு வண்டியை ஒரே திருவுதான்
எமகா வண்டி.
ஒரே திருவ.
பைபாஸ்ல புறான். அவன் போகும்போது நூறுல போறான், சாயங்காலம் வரும்போது நூத்தி எட்டுல வரான் சாமி. ஏன்னு கேளு, இவன் போன் பண்ற அவ்வளவு ஒரு வேகம்.
ஏன் ஏன் வேகம்.
நம்ம லவர் போன் பண்ணிருச்சு, இவனை விட்டக்கூடாது, இவன் காசு ஆயிரம் ரூபாய் கொடுத்து சொல்லி இவன் போறான் வேகத்துல.
ஆமா, வேகத்துல.
இவன் நூறுல போற பைபாஸ்ல காய்ச்சல வீடியோ கிளம்பு நூத்தி எட்டுல வரான். அம்மா இவன் போன் போட்டு, ஐ மாமா,
மாமா,
ஏய்
ஐ துருத்தி பேக்கரியில் இருக்கிறேன், ஒரு நூத்தி ஒரு ரூபா போன் பே பண்ணி விடுறான் அப்படின்றானா.
ஆ,
அவ்வளவு லவ்வுடா, லவ்,
அவன் எந்த காசு கேட்கல, அவங்க அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்சிருப்பான் வீட்டுல.
எந்த காசு? வீட்டுல.
அவ்வளவு லவ்வுடா.
அப்படின்னு நான் உன் லவ் சொல்றேன் கேட்டுக்க. இந்த காலத்துல இந்த காலத்துல ஆம்பளை யாரும் தப்பு செய்வாங்க. இந்த மாரியாத்தா சத்தியமா சொல்றேன், மாரியாத்தா மேல சத்தியமா இந்த காலத்துல ஆம்பளை எவனும் தப்பு செய்யல. யாரு கேளு, ஆம்பளை கெடுக்கிறது பூரா பொம்னாட்டி தான். ஏன் தெரியுமா? அவங்க என்னை தப்பா நினைச்சா கூட நினைச்சா போறாங்க. இருமா, என்னை தப்பா நினைச்சா கூட நினைச்சா போறாங்க.
நீ இதை சொன்ன உடனே அந்த காசு கேட்குறாங்க.
கேக்குறாங்களா?
ஆம்பளை மேலே தப்பு இல்லைன்னு ஒன்று.
அவங்க கேட்க மாட்டாங்களா? அவங்க கேட்க மாட்டாங்களா? ஆஹ், யாருக்கிட்ட தப்பா இருந்தா, என் மேல தப்பா இருந்தா எங்க பொம்பளைக்கு பூரா தப்புன்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன். பாரு, உங்க பொம்பளை கதை கேக்குறமா? அதான் வீட்டுல போனோடனே, ஏம்மா காலேஜ்ல செல்லு எடுக்க சொல்றாங்க, ஆன்லைன்ல படிக்க சொல்றாங்க, ஏம்மா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செல்லு கொடுத்தாரு மாமா. இவன் பாவம் காலையிலே துண்டு எடுத்து போட்டுன்னு எங்க அம்மா களை கட்டை தூக்கின்னு களை கட்ட போறாங்க. என் அப்பா காரை வேலை கொண்டு போற அடியிலேருந்து தேத்துறான் அவன் வர காரை வேலை. அம்மா இவன் அந்த கஷ்டத்தை தெரியாத எப்பா எனக்கு என்ன பண்ணவே தெரியாது.
எப்பா
சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் எனக்கு செல்லு வரல, இல்லை நான் பாட்டை கொடுத்து செத்துருவோம்.
என்ன செல்லு?
ஆ ஆ ஓப்போ ஓப்போ செல்லு. ஆ ஓ
ஏய் இந்த பாரு, இருக்கிறது இருந்தாதான் நல்லபடியா படிக்க முடியும். படி படிங்கிறீங்கல்ல, செல்லு இருந்தாதான் படிக்க முடியும்.
ஆ ஆ செல்லு இப்ப சொல்றது கேள. இவன் ஆன்லைன்ல படிக்கிறேன்னு செல்லு வாங்கினாலும் அம்மா அந்த மேல தப்பா இருந்தா சத்தியமா செருப்பு கட்டி கூட அடி நான் ஒத்துக்கிறேன்.
ஆன்லைன்ல படிப்புன்னு சொல்லிட்டு செல்ல வாங்குறாளா, போய் பெட்ரூம்ல டாப்பால போட்டுக்கிட்டு என்னது இன்ஸ்டாகிராமா இன்ஸ்டாகிராம் அது இவ்வளவு போடுற போட்டு போயல அங்க இருக்கிறவன் போறான் லோனு போடுறான். ஏன்னு கேள, ஏதோ ஒரு புதுசா ஒரு நம்பர் ஒண்ணு வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் போட்டோவை பார்த்துட்டு லோனு போடுறான்டா பையன். பூரா ஐடி போட்டு இன்ஸ்டாகிராம போட்டா வாட்ஸ்அப்ல வர போட்டோ போட்டு விட்றாங்கட்டியும் அப்படியே திடீர்னு அப்பாங்காரன் வந்து கது தோறா, எப்பா நான் ஆன்லைன் படி படிக்கிறப்பா நீ பார்க்காத போய் அப்பான்னு. அவன் பாவம் நம்ம புள்ள படிக்கத்தானே அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறாங்க. நீங்க செல்ல வாங்கி அங்க படிக்கிறீங்களோ, நீ வீடியோ கால் பண்ணி அவன் கை குத்தல் குத்துறான் அவன் என்ன பண்றது? ஆனா ஒண்ணு, எங்க ஆம்பளை பூரா சைலண்டா தான் பொம்னாட்டி போன் போட்டு தான் ஆம்பளை வர வச்சு பூரா கெடுக்கிற காரணமே. இதனால்தான் பொம்பளை கெட்டு போற காரணமே. ஏன் கேலாம் குட்டி சேவர போற காரணமே இதால் தான். ஏன் கேள இல்லையா? ஏன்னா இல்லையா செல்லு வாங்கி கொடுத்தாளா, படி படிச்சாளா, போன்ல லவ். வீட்டுக்கு மாப்பிள்ளை பார்த்தோன்னே அந்த மாப்பிள்ளை தேவையில்லை, நான் ஒரு மாப்பிள்ளை பாத்துக்கிறேன். அவன் அவன் எந்த மாப்பிள்ளை? அஞ்சு பைசாவுக்கு புரியுது அந்த மாப்பிள்ளை. அவன் மூஞ்சி பார்த்தா கூட நாய் கூட எழுந்திருக்காது. இவன் போய் காலேஜில் போய் லவ் பண்ணிட்டு, எப்பா வேணாம்டா நான் அவளை கட்டுவேன்னா கட்டுவேன், எல்லாரும் சத்துருவோம், மன தூக்கு பண்ணிட்டான் போனா எனக்கு அந்த மாப்பிள்ளை தானே. அவன் வந்து கட்டணம் வாங்கி ஒரே வாட்டியில பண்ணி ஆன்னு கிளப்பிட்டான். ஆப்பிள ஆம்பளை அனுப்பிடுகிற மாதிரி.
சரி, நீ இந்த ஊர்ல மாப்பிள்ளை பார்த்து வச்சுக்கிறியா உனக்கு?
யாரு நானா? எப்போ எனக்கு இந்த ஊர்ல நீ என்ன பண்ண தெரியாது சாமி, எனக்கு ஆம்பளை வேணும்.
ஓய், ஆ, இந்த ஊர்ல இந்த ஊர்ல உனக்கு ஆம்பளையா வேணும்.
ஆமா
நான் பார்த்தா உனக்கு பிடிக்காது. இப்ப இந்த கதை சொன்னேன்ல, நான் பார்த்தா உனக்கு பிடிக்காது.
ஆமா ஆ
நீயாவே செலக்ஷன் பண்ணிட்டு நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். டேய்.
எனக்கு இந்த ஊர்ல எனக்கு என்ன பண்ணோ தெரியாது, எனக்கு ஆம்பளை வேணே வேணும்.
ஆ.
சரி, எங்க அப்பா பார்த்தா உனக்கு பிடிக்காது.
ஆமா ஆ ஆ பாரு, ஆ பாரு, ஆ பாரு.
உனக்காண்டி நான் வேணா பார்க்கவா? பார்க்கவா? உடனே கட்டிக்கணும். சரி வா.